அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் ஏழாம் ஆண்டு தொடக்க விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவி ராஜேஸ்வரி பிரியா பேட்டியளித்தார். ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இயக்கம் இயங்கி வருவதாகவும் தொடங்கப்பட்ட போது மக்களுக்கு எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என்று மனதில் இருந்ததோ அதைவிட வீரியத்துடன் தற்போது செயல்பட்டு வருவதாகவும் மகிழ்ச்சியாயிருக்கு. ஏன்னா ஒரு சாமானியரால் தொடங்கப்பட்ட கட்சி சாமான் இயர்னா எந்த பின்புலமும் இல்லாம சாதி அடையாளத்தையும் பயன்படுத்தாம எந்த சாதி மதம் இனம் மொழி அப்படிங்கிற பிரிவினைவாதத்தை நான் அடையாளமாக எடுத்துக்கொள்ள ஆயுதமா எடுத்துக்கல. அரசியல்ல நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே எப்படி வந்து பிரித்தாலும் சூழ்ச்சியை கொண்டு அரசியல் பண்ணாலும் என்றுதான் பார்க்கிறாங்க. ஆனா வந்து நல்ல கொள்கைகளாலும் சொல்வாங்க. மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு நல்ல அரசியலை எடுத்து செல்ல வேண்டும் என்பதைத்தான் நான் உறுதியாக எடுத்திருந்தேன். அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய பல ஊழல்களையும் டாஸ்மாக்கில் நடக்கக்கூடிய ஊழல்களையும் தட்டி கேட்டதோடு மட்டுமில்லாம உயர்நீதிமன்றத்தை அணுகி வழக்கு போட்டு அதன் மூலமாக தீர்ப்பு வாங்கி இந்த ஊழலை எப்படியாவது நீங்க அரசு வந்து கண்டிக்கணும் சொல்லி நான் முறையிட்டேன். இன்றைக்கு தான் அது வந்து அமலாக்கத்துறையினரால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதற்கு முன்னதாகவே நாங்க எல்லாவற்றையும் முறையிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம துறை வாரியாக எல்லா துறைகளுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து நாங்கள் பேசுறோம். குறிப்பாக பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள் இன்னைக்கு அதிகமாகிட்டே இருக்கு. இதற்கு அரசு வந்து தகுந்த நடவடிக்கை எடுத்து கட்டுப்படுத்த அது இல்லாம இன்னைக்கு குற்றங்கள் தொடர்ச்சியா நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. அதையும் தொடர்ச்சியாக நாங்க வன்மையா எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள் மட்டும் இல்லாம அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வோடு நாங்க ஒரு நல்ல அரசியலை எடுத்து செல்ல இருக்கிறோம், எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். இன்னும் எதிர்காலத்துல மிகப்பெரிய அளவுல நம்முடைய கட்சியுடைய செயல்பாடுகள் அதிகமாகி தமிழகம் முழுவதும் சிறப்பாக செயல்படுவோம் அப்படிங்கிறத இந்த நாள்ல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உறுப்பினர்கள் மாவட்டம் முழுவதும் முறையானபடி எண்ணிக்கையில இருப்பதாங்க நாங்க தொடங்கி இருக்கோம். நாங்க தொடங்கி நடந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கொரோனா காலகட்டம் வந்தது. கொரோனா காலகட்டத்தில் உறுப்பினர்கள் நிறைய பேர் சேர்ந்திருந்தாங்க. இப்ப எனக்கு கரெக்டா சொல்லணும்னா ஒரு மாதம் டைம் கொடுங்க, எல்லாத்தையும் கம்ப்யூட்டர் பண்ணிட்டு கரெக்டா சொல்றேன். ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டது போல பெட்ரோல், டீசல், கல்வி கடன் தள்ளுபடி, பழைய பென்ஷன் வாக்குறுதி உள்ளிட்டவைகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை எனவும் ஆக்கப்பூர்வமாக மக்களுக்கு பயனளிக்கும் வகையில இந்த நிதிநிலை அறிக்கை இல்லை என விமர்சனம் செய்துள்ளார்.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து மார்ச் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இதே நாளில், அதாவது மார்ச் பதினாறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தொடங்கப்பட்டது. அந்த நாளில் வந்து எவ்வளவு தூரம் மக்களுக்காக பணியாற்றணும்னு என்னுடைய மனதில் இருந்துச்சோ அதை விட பல மடங்கு அதிகமாக இந்த ஆறு ஆண்டுகள் கழித்து என்னுடைய எண்ண ஓட்டத்தில் இருக்குது. என்னுடைய கட்சி பணிக்கு மிகவும் உதவியாக நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இன்னைக்கு வந்து இவ்வளோ பேர் நமக்காக ஆதரவு கொடுக்க இருக்காங்கங்கிறதே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு சாமானியரால் தொடங்கப்பட்ட கட்சி, சாமானியர்னா எந்த பின்புலமும் இல்லாமல், சாதி அடையாளத்தையும் பயன்படுத்தாமல், எந்த சாதி மதம் இனம் மொழி அப்படிங்கிற பிரிவினைவாதத்தை நான் அடையாளமாக எடுத்துக்கல, ஆயுதமாக எடுத்துக்கல. இன்றைய அரசியல் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே எப்படி வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியை கொண்டு அரசியல் பண்ணலான்னு தான் பார்க்குறாங்க. ஆனால் நாங்கள் வந்து நல்ல கொள்கைகளாலும் இஷ்யூ பேஸ்டுன்னு சொல்லுவாங்க, மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு நல்ல அரசியலை எடுத்து செல்ல வேண்டும்ங்கிறத தான் நான் உறுதியாக எடுத்திருந்தேன். அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய பல ஊழல்களையும் டாஸ்மாக்கில் நடக்கக்கூடிய ஊழல்களையும் தட்டி கேட்டதோடு மட்டும் இல்லாமல் உயர்நீதிமன்றத்தை அணுகி வழக்கு போட்டு அதன் மூலமாக தீர்ப்பு வாங்கி இந்த ஊழலை எப்படியாவது நீங்கள் அரசு வந்து கண்டிக்கணும்னு சொல்லி நான் முறையிட்டேன். இன்றைக்கு தான் அது வந்து அமலாக்கத்துறையினால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதற்கு முன்னதாகவே நாங்கள் எல்லாவற்றையுமே முறையிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் துறை வாரியாக எல்லா துறைகளுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து நாங்கள் பேசுகிறோம். குறிப்பாக பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள் இன்னைக்கு அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இதற்கு அரசு வந்து தகுந்த நடவடிக்கை எடுத்து கட்டுப்படுத்தலை. ஏன்னா குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தாதான குற்றங்கள் குறையும். அது இல்லாமல் இன்னைக்கு குற்றங்கள் தொடர்ச்சியாக நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. அதையும் தொடர்ச்சியாக நாங்கள் வன்மையாக எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வோடு நாங்கள் ஒரு நல்ல அரசியலை எடுத்து செல்ல இருக்கிறோம், எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். இன்னும் எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவில் நம்முடைய கட்சியுடைய செயல்பாடுகள் அதிகமாகி தமிழகம் முழுவதும் சிறப்பாக செயல்படுவோம் அப்படிங்கிறத இந்த நாளில் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேங்க. அதாவது உறுப்பினர்கள் அப்படிங்கிறவங்க மாவட்டம் முழுவதும் முறையானபடி எண்ணிக்கையில் இப்போ தாங்க நாங்கள் தொடங்கியிருக்கோம். நாங்கள் தொடங்கி நடந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கொரோனா காலகட்டம் வந்தது. கொரோனா காலகட்டத்தில் உறுப்பினர்கள் நிறைய பேர் சேர்ந்துருந்தாங்க. இப்போ எண்ணிக்கை கரெக்டாக சொல்லணும்னா ஒரு மாதம் டைம் கொடுங்க, எல்லாத்தையும் கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணிவிட்டு கரெக்டாக சொல்கிறோம்.
மேடம், தமிழக பட்ஜெட் எப்படி மேடம் பார்க்குறீங்க?
தமிழக பட்ஜெட் வந்து எப்பவும் போல் அவங்களுடைய அவர்களுடைய வெற்று விளம்பரத்திற்காக நிறைய இருக்கிறத தான் பார்க்குறோங்க. ஏன்னா சென்ற முறை பட்ஜெட்டில் சொன்னதே நிறைய நடத்தலை. இப்போ பட்ஜெட் அப்படிங்கிறதுல ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டது போல் பெட்ரோல் டீசல் மானியம் அது குறித்தோ அல்லது பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்தோ கல்வி கடனை தள்ளுபடி செய்திருக்க வேண்டும். கல்வி கடனை மாணவர்களுக்கு தள்ளுபடி செய்திருக்க வேண்டும். இங்கே கடன் கொடுக்குறோன்னு தான் சொல்கிறாங்களே தவிர கடனை தள்ளுபடி செய்கிறோன்னு சொல்லலை. எல்லா இடத்துலையுமே ஒரு அட்ராக்ஷன் மட்டும் இருக்கணுங்கிற அளவுக்கு தான் அந்த பட்ஜெட் இருக்கே தவிர ஆக்கப்பூர்வமாக மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் இன்னும் நிறைய விஷயத்தை சேர்க்கலாம், சேர்க்கலை அப்படிங்கிறத நாங்கள் குறிப்பிட வரோம். அரசு ஊழியர்களும் வேதனையில் இருக்காங்க, எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அரசு ஊழியர்கள் இந்த தற்கால தற்காலிக பணியாளர்கள்லாம் என்னன்னா இவர்களுடைய பொய் வாக்குறுதிகளை முழுமையுமாக நம்பி ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்டது மட்டும் இல்லை, களத்தில் இறங்கி அவங்க ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக வேலை பார்த்தேன்னு வேற சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு இருந்தவர்களை ஏமாற்றியுள்ளது அப்படிங்கிறது தான். பட்ஜெட்லேயும் அவர்களுக்கான எதுவுமே இல்லைங்கிறத அவர்களே சொல்கிறாங்க. பெரிய போராட்டத்தை எல்லாம் முன்னெடுக்க போகிறோன்னு சொல்லும்போது நாம் அவங்க ஆக்கப்பூர்வமாக பட்ஜெட்ல எதுவும் இல்லைங்கிறத நம்ம உணர்றோம்.
இன்றைய பாலியல் குற்ற செய்திகள் பார்த்தீங்கன்னா ம- பெண்களை தாண்டி குழந்தைகள்கிட்ட போயிடுச்சு. கிட்டத்தட்ட மூணு வயது பெ- பெண் குழந்தைகள்கிட்ட, மாணவர்கள்ட்ட அளவு போயிடுச்சு.
ஆமாம்,
அப்போ அரசாங்கம் என்னதான் செய்கிறாங்க? எதனால் இந்த சூழ்நிலை உருவாகிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதை தாங்க. அதாவது இன்னைக்கு ஃபோக்சோ நீதிமன்றங்கள்னு சொல்லி சிறப்பு நீதிமன்றங்கள் இருக்கு. இந்த சிறப்பு நீதிமன்றங்கள்ல எத்தனை சதவீத வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குன்னு பார்க்கணும். நிலுவையில் இருக்கிற வழக்குகள்ல தீர்ப்பு கொடுக்குறாங்கல்ல, தீர்ப்பு கொடுக்கப்படுகிற வழக்குகள்ல எத்தனை வழக்குகள்ல குற்றவாளி தண்டிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு பேர் தப்பிச்சிருக்காங்க, இந்த அளவு தாங்க குற்றங்கள் நடைபெறாம தடுக்க உதவும். இப்போ கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஒன்றுலேருந்து நான் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இப்போ ஒம்பதாயிரம் வழக்குகள் பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா இருந்திருக்கு. அதில் அவங்க கடைசியில் கொண்டுட்டு வந்து தீர்ப்பு சொல்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சதவீத வழக்குகள் கூட வரலை. அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதில் இருபது சதவீத குற்றவாளிகள் தான் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. எண்பது சதவீதம் பேர் சுதந்திரமாக நிரபராதியாக இங்கே சுற்றி திரிகிறார்கள். அப்போ எப்படி வந்து குழந்தைகளுக்கு எதிரான பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையும்? நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஏன்னா மக்களுக்கு நல்ல ஆட்சியை கொடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனையை காலதாமதம் இல்லாமல் கொடுக்க வேண்டும். அப்பதான் ஒரு பயம் வரும் அடுத்து குற்றம் செய்யறவங்களுக்கு. ஒரு குற்றவாளியை பார்த்துட்டு இன்னொரு குற்றவாளி அவனே அந்த தப்பு செஞ்சான், அவன் நல்லா தான் இருக்கான், நாம் அந்த தப்பை செய்யலாங்கிறத தூண்டக்கூடாதுல்ல அரசு. அதை தான் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நான் எல்லா இடங்களிலுமே குறிப்பிடுறேன். நீங்க விரைவு நீதிமன்றங்கள் மூலமாக சீக்கிரமா தீர்ப்பு கொடுங்க. தடய அறிவியல்ல இவன் தான் குற்றவாளிங்கிறது தெரிந்தால் கூட இங்க குற்றங்களுக்கு தண்டனை வழங்கப்படுறது, அதற்கு கூட காலதாமதம். நீங்க சட்டமன்றத்துல புதிய சட்டங்கள் அமெண்ட்மெண்ட்லாம் வாசிச்சாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு. அது எங்க தண்டனைக்கு போனாதானங்க அந்த தண்டனையை கொடுக்க முடியும். அதற்கு இடையிலேயே விசாரணை இருக்கு, குற்றப்பத்திரிகை தயார் செய்யணும். இதெல்லாம் இருக்கும்போது இந்த இடத்துலயே அவன் குற்றவாளி இல்லைங்கிற மாதிரி அது சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை எல்லாம் பயன்படுத்தி அவன் வெளியில வந்துடுறானே, அப்புறம் எப்படி தண்டனைக்கு போறது? தண்டனைக்கு போனாதானே கடுமையான தண்டனை கிடைக்கும். நான் என்ன கேட்கிறேன், அரசாங்கம் மேல்முறையீடு செய்ய வேண்டும். இந்த எண்பது சதவீதம் பேர் நிரபராதின்னு தப்பிச்சு போனாங்கல்ல, அவர்களுடைய சொந்த முயற்சியில சொந்த இன்ஃப்ளூயன்ஸ்ல சொந்த பணத்தை செலவு பண்ணி தப்பு செய்த குற்றவாளிகள் தான் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி தப்பிச்சிடுறாங்கல்ல, அவர்கள் மேல மறுபடியும் அரசு, தமிழக அரசு தானாக முன் வந்து எப்படி இவங்க குற்றவாளி இல்லைன்னு சொல்லுவாங்கன்னு மேல்முறையீடுக்கு செல்ல வேண்டும். அப்படி மேல்முறையீட்டுக்கு போனாதான் குற்றவாளிகளுக்கு பயம் வரும். அரசு தானா நம்மளை விடாது, நம்ம இந்த குற்றம் செய்தால் நிச்சயமாக இந்த ஆட்சியில நம்மளால இங்க இருக்க முடியாது, நாம் தண்டனைக்கு தான் உள்ளாக்கப்படுவோங்கிற ஒரு பயம் வரும். அந்த பயமே இல்லாத அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில வந்து நம்ம கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தது இல்ல, அதை சிபிஐ விசாரணைக்கு போகணும்னு சொல்லும் போது அதற்கு மேல்முறையீடு போறாங்க. தமிழக அரசு என்ன பண்ணுது, அதற்கு மேல்முறையீடு போறாங்க, சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொல்லி. அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்ததுக்கும் மேல்முறையீடு போறாங்க, சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொல்லி. அப்ப இவர்கள் குற்றங்கள் செய்தவர்களை காப்பாற்றுவதற்கெல்லாம் மேல்முறையீடு போக முடியுது.
ஆனா குற்றவாளிகள் இங்க நிரபராதிகளாக தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கே, ஏன் அவர்களுக்கு நீங்க மேல்முறையீடு போகக்கூடாது? இதுதாங்க காரணம். ஏன்னா நம்ம காரணத்தை தெரியாம போராடுகிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. காரணம் இதுதான். எண்பது சதவீதம் பேர் இப்ப சென்ற ஆண்டு வரைக்கும் இருபத்தஞ்சு சதவீதம் பேர் தான் குற்ற வழக்கு தீர்ப்பு வழங்கப்பட்ட வழக்குகள்ல இருபத்தஞ்சு சதவீதம் பேர் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் எழுபத்தஞ்சு சதவீத பேர் நிரபராதின்னு அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அந்த எழுபத்தஞ்சு சதவீத பேர்ல உறுதியாக எழுபது சதவீதம் பேர் குற்றவாளி தான். வேணா அஞ்சு சதவீதம் குற்றவாளியா இல்லாம இருக்கலாம். நான் சொல்றது சரிதானே? எல்லார் வீட்லயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, உங்க வீட்லயும் இருக்காங்க, எங்க வீட்லயும் இருக்காங்க, எல்லார் வீட்லயும் பெண் குழந்தைங்க இருக்காங்க. அவர்களை பாதுகாக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில நாம இருக்கோம். அவர்களை காப்பாற்றணும்னா அரசு நான் கூறிய கருத்துக்களை ஒரு கோரிக்கையாச்சும் ஏத்துக்குங்க, மேல்முறையீடுக்கு தானாக முன் வந்து போங்கன்னு சொல்றேன்.
மேடம், அனைத்து மக்கள் அரசியல் கட்சிக்கு அரசியல் வியூக வகுப்பாளர் இருக்காரா? தேர்ந்தெடுத்திருக்கீங்களா? எல்லாம்
இல்லைங்க, வியூக வகுப்பாளர்லாம் வந்துங்க மக்களை நேசிக்கக்கூடியவர்களுக்கு பெரும்பாலும் தேவைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. மக்களை நாங்கள் களத்தில் இறங்கி சந்திக்க போகிறோம். இன்றைக்கு வந்து நம்ம கூட வந்திருக்க எல்லாருமே களத்தில் இறங்கி பணியாற்றுவதற்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த சுயநலமும் இல்லாமல், எந்த சுயலாபத்திற்காகவும் இல்லாமல் நம்ம கூட சேர்ந்து வேலை செய்யணுங்கிற எண்ணத்தோட வந்திருக்காங்க. இதே போன்று எல்லா மாவட்டங்கள்லையுமே இருக்காங்க. அப்போ அந்தந்த மாவட்டங்களில் மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் வேலை செய்யும் போது அவர்கள் மக்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லட்டும், அதற்கான தீர்வை நாங்கள் எடுத்து வைக்கிறோம். அதுதான் வியூகமாக நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
கடந்த ஏழு ஆண்டுகளாக அரசியலில் களத்தில் செயல்பட்டு இருக்கீங்க.
ஆறு ஆண்டுகளாக, இன்னைக்கு தான் ஏழாம் ஆண்டு.
கள நிலவரம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக
நேரடியாக முதலமைச்சராக வந்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகர் விஜய் அவர்களுடைய கருத்தை எப்படி பார்க்குறீங்க? எந்த கூட்டணியும் இல்லாமல் திரு சீமான் அவர்களே எட்டு சதவீத ஓட்டை தாண்டி வெளியில் வர முடியாமல் தான் ரொம்ப தடுமாறிட்டு இருக்காரு. இப்போ கூட்டணி இல்லாமல் அவர் வந்து நான் நேரடியாக முதலமைச்சர் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்றதை எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்காருங்கிறது தாங்க குறிக்கும். ஏன்னா யாராக இருந்தாலும் எடுத்த உடனே நான் முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் அரசியலில் களம் அவர்களுக்கு தெரியவில்லை அப்படிங்கிறது தான்.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குமா அனைத்து அரசியல் மக்கள் கட்சிக்கு? ஏன்னா நீங்கள் அதிமுகவோட ஒரு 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 இணைந்த சூழலில் இருக்கீங்க.
இல்லைங்க, நான் இன்னும் நம்ம கூட்டணி குறித்து ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஒருவேளை அதிமுக விஜய் அவர்களோட கூட்டணி ஏற்பட்டால் நீங்கள் அந்த கூட்டணியை தொடருவீங்களா? இப்படி என்ன மாதிரியான
இல்லை, நான் எந்த க கூட்டணி அப்படிங்கிற இடத்துல நான் விஜய் அவர்களுடைய கட்சியை குறித்து நான் எந்த இடத்துலையுமே விமர்சனம் செய்யலைங்க. ஏன்னா இது வரைக்கும் ஆட்சியிலே வராத கட்சி, எந்த அதிகாரத்துக்கும் வராதவர்களை பற்றி நாம் போய் பேசுறதெல்லாம் அது மீனிங்லெஸ், அர்த்தம் இல்லாத அரசியல் நான் செய்ய மாட்டேன். நான் எதிர்த்தது ஒரு இஷ்யூ, இளைஞர்களை பாதிக்கும் வகையில் நீங்கள் இந்த புகைப்பிடிக்கிற காட்சியையோ புகையை வந்து ப்ரொமோட் பண்ணுற வரி, அதாவது விளம்பரப்படுத்துவது போன்ற வரிகளையோ பாடலில் இடம்பெறக்கூடாதுங்கிறத தான் நான் விஜய் அவர்களுக்கு எதிராக நான் எடுத்த இஷ்யூ. அது அந்த இஷ்யூவை நானே சரி பண்ணி நானே முறையான நடவடிக்கை எடுத்து அந்த வரிகளை எல்லாம் நீக்கியாச்சு. அதன் பிறகு அவரை வந்து நான் வந்து அவரை ஒரு எதிரியாகவோ அப்படியெல்லாம் நான் பார்க்கவும் இல்லை, பார்க்கவும் விரும்பலை. அவரும் எனக்கு ஒரு சகோதரன் தான். அரசியல் களத்துக்கு வந்திருக்காரு. நல்லபடியாக அரசியல்ல நேர்மையாக முழுமை முழு மனதோடு மக்களை நேசித்து யார் செயல்பட்டாலுமே நான் பாராட்டுறதுக்கு தயாராக தாங்க இருக்கேன். ஏன்னா மக்கள் நலன் தான் முக்கியம். அதற்காகத்தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது மக்களுக்காக செயல்படக்கூடியவங்க யாராக இருந்தாலுமே நான் வந்து அவர்களை பாராட்டுறதுக்கும் அவர்களுக்கு உதவி தேவைப்பட்டால் எங்களுடைய வியூகங்களையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா வியூக வகுப்பாளர்கள் சொல்றதை விட களத்தில் மக்கள் படுகிற அவஸ்தையும் பிரச்சனையும் நாளுக்கு நாள் பார்த்துட்டு ஒவ்வொரு துறை வாரியாகவும் ப பத்திரப்பதிவு துறையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, ஒவ்வொரு துறையிலையுமே ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ் போனால் என்னென்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு எல்லா இடங்களிலையுமே இருக்கிற பிரச்சனைகளை நாங்கள் எடுத்து சொல்லலாம் தயாராக இருக்கோம். அது யார் எடுத்தாலும் எங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தாங்க. அதனால்
இந்த ஏழாவது ஆண்டு துவக்கத்தில் ஏதாவது இலக்குகள் நிர்ணயிச்சிருக்கீங்களா? கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை தொடர்பா அல்லது அரசியல் களத்தில் இந்த விஷயத்தை எட்டணும் அப்படின்றது தொடர்பாக ஏதாவது?
நிச்சயமா நிச்சயமாங்க உறுப்பினர் சேர்க்கை தொடர்பாக தாங்க நாங்கள் முக்கியமாக எடுக்கிறோம். ஏன்னா கட்டமைப்பு மிக முக்கியம். ஒரு கட்சி அரசியல் கட்சினாவே கட்டமைப்பு முக்கியம். இந்த ஆண்டு தமிழகம் முழுவதும் எங்களுடைய கட்டணம் கட்டமைப்பை கட்டுவதற்கான வேலைகளை தான் செய்ய போகிறோம். அதை தான் தீவிரப்படுத்துகிறோம். உறுப்பினர் சேர்க்கை மற்றும் நிர்வாகிகளை நாங்கள் அதிகப்படுத்த போகிறோம். ஒவ்வொருத்தருக்குமே பொறுப்பு இருக்குது. ஒரு சாமானியர் கூட அரசியலுக்குள்ளே வர முடியும். உங்களுக்கு எந்த பின்புலமும் தேவையில்லை அப்படிங்கிறத தான் நாங்கள் கொள்கையாக வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் நிச்சயமாக நிறைய பேர் சேருவதற்கு தயாராக இருக்காங்க. இளைஞர்களும் பெண்களும், சொல்லப்போனால் சீனியர் சிட்டிசன் என்னுடைய நிறைய பேச்சுகளையும் நிறைய கருத்துக்களையும் அதிகமாக வரவேற்கக்கூடிய அறுபதுக்கு வயதுக்கு மேலே உள்ளவர்கள்லாம் வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்காங்க. அவர்களால் களத்தில் வந்து வேலை பார்க்க முடியுதோ இல்லையோ, கண்டிப்பாக உறுப்பினர்களாக அவர்கள் செயல்படலாம் தயாராக இருக்காங்க.
ஓகே.
குறிப்பாக பெண்கள் வந்து நிறைய பேருங்க அரசியலில் ஒதுக்கப்படுறாங்க. இதை நீங்கள் ஒளிபரப்புனா தான் நல்லாயிருக்கும். ஒரு மேடை இருக்குது, ஒரு அரசியல் கட்சியோட மேடை இருக்குன்னா வாக்குக்காக, அதாவது சில பேர் வந்து ப பங்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஐம்பது சதவீத பேருக்கு நான் வாய்ப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறது, அது மாதிரியெல்லாம் அரசியலுக்காக பெண்களை பயன்படுத்துகிறாங்களே தவிர ஒரு பொது மேடை, ஒரு பொதுவான மேடை அமைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் எல்லா அரசியல் மேடைகள்லையுமே பெண்களின் எண்ணிக்கை குறைவாகத்தான் இருக்குது.
திரு சீமான் அவர்களை குறிப்பிடுறீங்க மேடம்.
இல்லை, நான் யா நான் குறிப்பிடுறது யாராக இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல. நான் வெளிப்படையாக யாரை பற்றியும் குறை கூறுவதற்கு இந்த நாளையோ இந்த நேரத்தையோ நான் வீணடிக்க விரும்பலை. நான் சொல்வது என்னென்னா, பெண்களுக்கு அரசியல் அப்படின்னு வர்ற இடத்துல பெண்களை ஒரு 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 பொருள் மாதிரி பயன்படுத்திக்கிறதுக்கு தான் எல்லாரும் நினைக்கிறாங்களே தவிர அவர்களுக்குள்ளேயும் அரசியல் இருக்கு அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வர்றதுக்கு நாங்கள் முக்கியமாக முயற்சி செய்கிறோம். இன்னைக்கு வந்து இல்லத்தரசிகளாக
திரு சீமான் அவர்கள் கட்சியில சீமான் அவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறி இருக்கிற காளியம்மா அவர்கள் உங்களோட இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அதுக்கான முயற்சி.
அது அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்க விருப்பப்பட்டா நாங்கள் இணைச்சிக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கோம். ஏன்னா பெண்கள் இன்னைக்கு அரசியலில் இருக்கிறது உண்மையாகவே நான் நான் சகோதரி அவர்கள் எல்லாம் நான் வந்து பார்த்துருக்கோம். அவங்க விருப்பப்பட்டால் வரட்டும், அவங்கள்ட்ட கேளுங்க. இணைந்து செயல்படலாமான்னு அவங்கள்ட்ட கேளுங்க.